சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இப்போ கூலி படத்தில் பிஸியாக நடிச்சிட்டு வராரு. இந்த கூலி படத்தை லோகேஷ் கனகராஜ் அவர்கள் டைரக்ட் பண்ணுறாரு. மேலும் சன் பிக்சர்ஸ் பிரம்மாண்டமாக ப்ரொடக்ஷன்ஸ் பண்ணுறாங்க. அடுத்த வருஷம் சம்மருக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகும் என்று சொல்லப்படுது. அனிருத் தான் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணிட்டு இருக்காரு. மேலும் இந்த படத்தில் அமீர் கான் ஒரு முக்கியமான ரோலில் நடிக்கிறதா ஒரு தகவல் வந்து கொண்டு இருக்கு. அதை தொடர்ந்து இயக்குனர் சங்கரோட இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடைய கனவு படம் நடக்க போதான். அது குறித்து ஒரு தகவல் வந்திருக்கு. வாங்க என்னன்னு வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். இயக்குனர் சங்கர் தற்போது ராம் சரணை வச்சு கேம் சேஞ்சர் என்ற திரைப்படத்தை இயக்கியிருக்காரு. இந்த படம் பொங்கலுக்கு வெளியாகுது. இதனைத் தொடர்ந்து இயக்குனர் சங்கரோட நிறைவேறாத ஒரு ஆசை இருக்கான். அதை பற்றி அவர் சொல்லியிருக்காரு. அதாவது சங்கர் தமிழ் சினிமாவையும் தாண்டி இந்திய திரையுலகில் மிக முக்கியமான முன்னணி இயக்குநர்களை ஒருவராக இருக்காரு. பிரம்மாண்ட படைப்புகளுக்கு பெயர் போன சங்கர் தற்போது ஒரு கட்டாய வெற்றியை எதிர்நோக்கி காத்து கொண்டு இருக்காரு. கமலை வச்சு சங்கர் இயக்கிய இந்தியன் 2 திரைப்படம் கடுமையான விமர்சனங்களை சந்தித்து தோல்வி அடைந்தது. இந்தியன் 2 படத்திற்கு முன்பு வரை சங்கர் இயக்கத்தில்